Hi friends, welcome back to our channel. So 10 நாளில் உங்கள் உடல் எடை குறைஞ்சி நளினமான தோற்றத்தோடு மாறணுமா? அதுக்கான ஒரு சூப்பரான கஞ்சி மிக்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஸோ இந்த கம்பு மிக்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த கஞ்சி ப்ரீ மிக்ஸை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அப்போ தான் உங்களுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது எதுக்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. இந்த கம்பில் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைய இருக்குது. சிறுதானியங்கள் எடுத்துக்கிறதே நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இந்த கம்பில் பார்த்திங்கன்னா புரதம், இரும்புச்சத்து, கால்சியம், மெக்னீசியம் மற்றும் விட்டமின் பிலாம் அதிகமான ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்ச ஒரு சிறுதானியம் தான் இந்த கம்பு. இது நம்ம உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதில் இருக்கக்கூடிய அந்த புரதச்சத்து பார்த்திங்கன்னா நம்ம உடல் நல்லா வலிமையாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதோட அந்த டே ஃபுல்லாக நல்லா சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய அந்த இரும்பு சத்து நம்ம வந்து ரத்த சோகையை க்யூர் பண்ணும், ரத்தத்தை சுத்திகரிக்கவும் ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த கம்பு பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இதய நோயாளிகளுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லை, நீரிழிவு நோயாளிகள், அதாவது சர்க்கரை நோயாளிகள்லாம் ரெகுலராக சாப்பிடும்போது அவங்களுக்கு ரொம்பவே நல்லது. இந்த கம்பை நம்ம தினமும் சாப்பிடும்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பையும் இது குறைத்து நம்ம உடம்பை நல்லா வந்து வலுவாக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ பார்த்திங்கன்னா அதிகமான அளவு இருக்கிறதுனால தோல் சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் வராமல் நல்லா தோல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். கண் பார்வைக்கும் ரொம்பவே நல்லது. இது நல்லா வந்து டைஜஷன் ஆகிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ அதாவது பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இந்த கம்பு ஒன்று எடுத்துக்கிட்டால் போதும், நம்ம வந்து பார்லர் பக்கம் கூட போக வேணாம், ஆரோக்கியமாகவும் இருக்கலாம், அழகாகவும் இருக்கலாம். முடி உதிர்வையும் கட்டுப்படுத்தும், நம்ம வந்து நல்ல நளினமான உடல் அழகையும் தரும், நம்ம ஸ்கின்னுக்கும் ரொம்பவே நல்லது. ஸோ ஒட்டுமொத்த ஒரு ஆரோக்கியமான ஒரு சிறுதானியம் கம்பு. கண்டிப்பாக அந்த கம்பை ஒரு ப்ரீ மிக்ஸாக, ஒரு சூப்பரான டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ப்ரீ மிக்ஸாக கஞ்சி மிக்ஸாக எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் கம்பை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 2 or 3 times நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ நீங்கள் வீட்டுக்குள்ளேயே நிழல்லே வந்து காய வச்சா கூட ஓகே தான். ஸோ இல்லை வெயில் படுற இடமா இருந்தால் நீங்கள் வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. இது இப்போ நல்லா காய வச்சதுக்கப்புறம் நம்ம இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு கம்பை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு கப்பு வந்து கம்பை நம்ம ஆட் பண்ணி நல்லா வந்து ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அது வெடிக்கிற பக்குவம் வரும். ஸோ 1 2 வெடித்து வெள்ளையாக வரும், நிறம் மாறி வரும். ஸோ அந்த டைமில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஃபுல்லாக வந்து லோ ஃப்ளேம்லேயோ இல்லை மீடியம் ஃப்ளேம்லேயோ வச்சு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து இப்போல்லாம் வந்து முடி உதிர்வு பிரச்சனை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இருக்கவங்களுக்குலாம் கண்டிப்பாக இந்த கம்பு எடுத்துக்கும் போது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆனது ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சிம்பிளாக இந்த கஞ்சி ப்ரீ மிக்ஸை ரெடி பண்ணிடலாம். இதை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் நீங்கள் டக்குன்னு ஒரு எனர்ஜியான ஒரு ட்ரிங்கை நீங்கள் எடுத்துக்கலாம். டீ காஃபிக்கு பதில் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நீங்கள் இதை எடுத்துக்கலாம். அந்த டே ஃபுல்லாக உங்களுக்கு ரொம்பவே ஆக்டிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அதே பேனில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 3 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை ஃபுல்லாக வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. நல்லா இது வாசம் வர வரையும் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. மிளகு சீரகம் ரோஸ்ட் பண்ண டைம் எடுக்காது, டக்குன்னு வந்து நல்லா வாசம் வந்துடும். அதனால் ரொம்ப நேரம் வந்து தீயை விட்டுடாதீங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா வந்து ரோஸ்ட் ஆகிடுச்சு, நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதையும் வந்து அதே பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. ஸோ சூப்பராக நம்ம இந்த கம்பு ப்ரீ மிக்ஸை ரெடி பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கம்பில் இருக்கக்கூடிய சத்துக்கள்லாம் பார்த்திங்கன்னா அதிகமான அளவு இருக்குது. இந்த கால ஜென்ரேஷனில் கம்பு தெரியாமல், சிறுதானியங்களே தெரியாமல் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபியாக பிடிச்ச மாதிரி டக்குன்னு செய்யக்கூடிய அளவுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம்.
இப்போ நம்ம சேர்த்த மிளகு சீரகமும் நல்லா வாசம் வரையும் ரோஸ்ட் ஆகிடுச்சு. அதே பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ இதனால் நம்ம ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி, ரொம்ப ஃபைன் பவுடர் அரைக்காதீங்க, லைட்டாக இந்த ரவை பதத்துக்கு உடச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டியதில்லை. ஸோ இப்போ இது ஒரு கஞ்சி ப்ரீ மிக்ஸாக தான் நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படின்றனால ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டியதில்லை. ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் 1 2 நம்ம 2 பேட்சாக போட்டு அரைச்சிக்கலாம். ஸோ எக்ஸஸாக இருக்கிறதுனால 2 பேட்சாக போட்டு அரைச்சி இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் ரொம்பவே வந்து உதவியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டக்குன்னு நீங்கள் காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செய்கிற டைம் இல்லை அப்படின்னும் போது டக்குன்னு நீங்கள் அரைச்சிலாம். இந்த மாதிரி ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த கம்பை நம்ம வந்து கூழாகவோ இல்லை சோறாகவோ டைம் செய்யறதுக்கு ரொம்பவே டைம் எடுக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா டக்குன்னு நீங்கள் செஞ்சுட்டு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். ரொம்பவே சுறுசுறுப்பாகவும் இருக்கலாம் அந்த டே ஃபுல்லாக நீங்கள். இப்போ பாருங்கள், நம்ம 2 பேட்சாக போட்டு அரைச்சிட்டோம். இப்போ ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். இப்போ நம்ம சேர்த்து அந்த 2 ஸ்பூன் மாவுக்கு பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சொம்பு அளவுக்கு, அதாவது 250 ml தண்ணி சேர்த்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து நல்லா ஒரு 10 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், 10 மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான கம்பு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. ஈஸியாக நீங்கள் ரெடி பண்ணிடலாம். வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வேலைக்கு போகிறவங்க மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் லாஸ் ஆகணும்னு நினைக்கிறவங்க, இல்லை ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் காலையில் எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த கம்பு கஞ்சியை தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த கம்பு கஞ்சி மிக்ஸை நீங்கள் ஒன் டைம் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா 6 மாதத்துக்கு வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டே போகாது. ஸோ நம்ம எல்லாம் வந்து ரோஸ்ட் பண்ணிட்டு செய்யறதுனால 6 மாதம் வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ நீங்கள் டக்குன்னு செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டை நீங்கள் காலையில் சாப்பிட்டு அந்த டே ஃபுல்லாக நீங்கள் எனர்ஜியாக நீங்கள் உங்கள் வேலையெல்லாம் செய்யலாம். ஸோ கண்டிப்பாக இந்த என்னோடய பெனிஃபிட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லைங்களா? ஸோ டைமை வேஸ்ட் பண்ணாமல் உடனே போயிட்டு கம்பு வாங்கி இந்த கஞ்சி மிக்ஸை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஃபேமிலியில் இருக்க எல்லாரையும் நம்ம ஹெல்த்தியாக பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான ஹெல்த்தியான ரெசிபிஸ்லாம் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.